Hi, welcome to AS studies and civil tech. இந்த வீடியோவில் ஒரு Water Tank கட்ட என்ன செலவாகும்னு பார்க்கலாம். ஜேசிபி வச்சு எர்த் ஒர்க் பண்ணி குழி எடுக்கிறதுக்கு ஒரு 1200 ரூபாய் செலவாகும். அதுக்கப்புறமா அந்த குழியை வந்து ரெண்டு ஆளை வச்சு சரி பண்ணி அதை கரெக்டான ஷேப் கொண்டு வந்து அதுக்கு பிசிசி அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 1500 ரூபாய் செலவாகும். இது ரொம்ப முக்கியமான இடம் இந்த வேலை, சரிங்களா? அடுத்தது இந்த குழி எடுக்கும்பொழுது என்ன செய்யணும்னா பக்கத்துக்கு அரை அடியாவது குழி எக்ஸஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம செவுரு வச்சுட்டு சந்தடிக்க ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது அடிமட்டம் வந்து மிகவும் தெளிவாக மட்டமாக ஒரே ஈவனாக இருக்கணும். இந்த அன்ஈவனஸ் இல்லாமல் சரி செய்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் டேங்க் கரெக்டான ஷேப்பில் வரும். அதுக்கப்புறம் அதுக்கு மேட்டு, இந்த மேட்டு வந்து ஒரு 8 mm கம்பி பயன்படுத்தலாம். பழைய கம்பியாக இருந்தால் கூட ஓரளவுக்கு எனஃப், சரிங்களா? இதை வச்சு ஆர்சிசி காங்கிரீட் வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு போட்டால் போதும், சரிங்களா? இந்த ஆர்சிசி காங்கிரீட் அந்த கம்பி வேலைக்கு தேவையான செலவு வந்து ஒரு 1500 ரூபாய் செலவாகும். அதுக்கப்புறம் கீழே கட்டுவரி, கல் வரி வச்சு கட்டும்பொழுது கண்டிப்பாக என்ன செய்யணும்னா அந்த மூளை மட்டம் கரெக்டாக திருப்பி அந்த வடிவத்தை கொண்டு வந்துடணும். இல்லைன்னா வடிவம் அதை வச்சு தான் முழு வடிவமும் ஒரு கரெக்டான ஷேப்புக்கு வரும். அடுத்தது சுவரின் வெளிப்பக்கம் என்ன செய்யணும், ஏற்கனவே சொன்ன மாதிரி மிகவும் தெளிவாக சந்து அடைக்கணும். இல்லைன்னா தண்ணி உள்ளே லீக்கேஜ் ஆகும். அதுபோல் இந்த கட்டு வேலையை முடிக்கிறதுக்கு செலவு எவ்வளோ ஆகும் அப்படின்னா ஒரு 2500 ரூபா செலவாகும். இல்லை சின்ன சின்ன வேரியேஷனும் லேசாக இருக்கும். பூச்சி வேலை செய்யும்போது என்ன செய்யணும், கண்டிப்பாக வந்து வாட்டர் ப்ரூஃப் அட்மிக்சர் ஆட் பண்ணால் மிகவும் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும், சரிங்களா? வாட்டர் லீக்கேஜை தவிர்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்த பூச்சி வேலைக்கு ஒரு 1500 ரூபாய் வரைக்கும் செலவாகலாம், சரிங்களா? இந்த தொட்டி தான் வந்து இப்போ நம்ம முழுமையாக கட்டி முடித்த அந்த தொட்டி. அதுக்குரிய பொருள்லாம் பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு, செயற்கை மணல், கம்பி. ஸோ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்பொழுது பொருள் செலவு மட்டும் ஒரு 14,240 ரூபாய். ஆள் கூலி மொத்தமாக ஒரு 8200, அதர்ஸ் மற்ற செலவு பார்க்கும்போது ஒரு 1500 டீ செலவு அப்படி இப்படின்னு மொத்தமாக ஒரு 23,940 ரூபாய் செலவு வருது, சரிங்களா? இந்த தொட்டியோட உள்ளளவு வந்து 7 அடிக்கு 2.75 அடி. இதோட வால்யூம் வந்து 134.75. மொத்தமாக பார்க்கும்பொழுது இந்த தொட்டியினுடைய கொள்ளளவு 3800 லிட்ரு. இதோட மதிப்பு 23,940. மேல்மூடி இதுக்கு இதில் சேர்ந்து வராது, அது தனி. ஆக ஒரு லிட்டருக்கு 6 ரூபா 30 காசு, 1000 லிட்டருக்கு 6300 ரூபா செலவு ஆகின்றது. Thank you.